இது எல்லாமே கலை குடும்பம் தான். இங்கே வர்ற எல்லாருமே கலைஞர்கள் தான். நீங்கள் பார்த்த எல்லாருமே நம்ம ஃபங்க்ஷனில் இருக்க எல்லாரும் எப்படி சுற்றி பார்த்தாலும் வந்து அந்த கலைத்துறையை சார்ந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ம்.
அதில் என்ன ஜாதி மதம் சாமின்னு பார்த்துட்டு ஏன் வண்டி வச்சிருக்க 3 காருமே 786 தான்.
ம். ம்.
அதுக்காக நான் வந்து என்னை பல பேர் கேட்பேன், எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
ஏன்னா எனக்கு இஸ்லாமிய மதம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால நான் வந்து கல்ஃப் கண்ட்ரிலாம் போகும்போது ரொம்ப அவங்கள பற்றி நிறைய பேசுவேன், அவங்களோட நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுப்பேன். ஸோ இஸ்லாமியர் உங்களுக்கு 786ஆ எனக்கெல்லாம் அந்த நம்பர் கிடைக்க கொடுத்து எப்படிங்க 3 நம்பர் வாங்குனீங்க? 3 வண்டியுமே 786 தான்.
ம்.
வீட்டில் கிறிஸ்டின்ஸு அவங்க அப்பா அவங்க அம்மா வந்து
ஆமா,
ம். ம்.
அவங்க சாமி கும்பிடுவாங்க, அப்பா வந்து பக்கா முருகர் பக்தர்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுவோம், சர்ச்சுக்கும் போவோம்,
நாங்க ரம்ஜானுக்கு பிரியாணியும் சாப்பிடுவோம், கிறிஸ்துமஸ்க்கு கேக்கும்
ம்.
கேக்கும் வெட்டுவோம்,
வெட்டுவோம், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரும் வச்சு கும்பிடுவோம், கிருஷ்ண
தைப்பொங்கலுக்கு? ஆ. ம்.
தீபாவளிக்கு ஆடு வெட்டுவோம்,
ஜெயந்திக்கு பால் வச்சு, தீபாவளிக்கு வெடி வச்சு கறி விருந்தும் சாப்பிடுவோம், பொங்கலுக்கு பொங்கல் வச்சு கொலவை போடுவோம், எல்லாமே செய்வோம்.
ஆ. ஆ. ம்.
தைப்பூசத்துக்கு வேலும் குத்துவோம்.
ஆமா, அடுத்தவங்க வாயில.
வேலு குத்தும். ஓ, அப்படியா? சரி, ஓகே. ஏன்னா இப்ப என்னன்னா உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கவே இல்லை.
ம்,
அதாவது ரோபோ சங்கர் அவர் வந்து இல்லைன்னா உங்க லைஃப் எப்படி போயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சேம் அதே தான். நானும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா எங்க அப்பாவோட ஊர்ல சேலத்துலயோ எங்க அம்மா ஊர்ல கோயம்புத்தூர்லயோ யாராவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணி ஒரு 2 குட்டியை போட்டு அந்த குட்டிக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே என்னோட வாழ்க்கை ஜென்ரலா ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம். ஆ. ம். ம். ம்.
இந்த பின்னாடி அவர் ஏதோ ஆக்ஷன் பண்றாரு, நான் அதை வீடியோல பார்த்து கொலையா கொல்றேன் அவரை, சரியா?
ம்.
அப்படிதான் இருந்திருக்கும்.
ம்.
பிரியங்கா ரோபோ சங்கர் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி நிக்கிற இடத்துல
ம்.
அதாவது நான் சொன்னேன், இங்க பாரு
வெறும் பிரியங்காவா வந்து நார்மல் லைஃப்ல இருப்பேன்.
இங்க பாரு இங்க பாரு, நான் என்ன சொன்னேன்னா, நீ இல்லைன்னா நான் ஏதோ டான்ஸ் ஆடிட்டு எங்கிட்ட ஒரு கரஞ்சார் வண்டியில டீ கடையில வேலை பார்த்துட்டு எப்படியோ இருந்துப்பேன். ஒரு ரியலிஸ்டிக்கா சொன்னேன். நீ நான் இல்லைன்னா ஒன்று அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் ஆகி 4 பேர்த்துக்கு வந்து கிளாஸ் எடுத்து
<laughs>
ஏ உண்மைதானப்பா, நான் வந்து டான்சர்ப்பா.
அது ஏன்
ஆ.
என்னோட எய்மே பாத்தீங்கன்னா
அப்ப உங்களுக்கு அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் ஆக விடல அவர்.
அப்ப அப்ப இங்க பாரு,
ஆக விடல, நானா ஆகிக்கல. ஏன்னா இவரை கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம்னா இவரை பாத்துக்கணும்.
இரு இரு
அடுத்த உடனே பாப்பா கன்சீவ் ஆயிட்டேன்.
இரு
ஆஹா, விவாதம் ஸ்டார்டிங். ஓகே, நீங்க கேளுங்க.
டேய் என்னடா குடும்பத்தை பிரிக்க வந்திருக்கீங்களாடா நீங்க?
நீங்க என்ன
ஒத்துக்க மாட்டேன், ஆஃப் பண்ணுங்க கேமரா.
இல்ல
இரு. அப்படி பார்த்தா இப்ப நீ லவ் பண்ணும்போது நான் வந்து ஒரு mister Madurai, mister Tamil Nadu, mister India போயிருந்தேன்.
ம்
ம்.
நேரம் ஒரு ஐசிஎஃப்லயோ எதுலயோ பெரிய ஜாப்ல நேரம் ஒரு பெரிய ஆபீசரா ஒரு பெரிய பாடி பில்டரா, எப்படி ஒரு ரோனி கோல்மேன்
ம்
ம்.
ம்
மிஸ்டர் யூனிவர்ஸ் 7 தடவை வாங்கி ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்தாரோ அந்த மாதிரி நான் ஒரு போலீஸ் ஆபீசரா ஒரு மிஸ்டர் இந்தியாவா இருந்திருப்பேன்.
ம் இப்பதான் சொல்லிட்டீங்களே, கேமரா அவங்க
அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாதா?
இல்ல
ஆஃப் பண்ணவே இல்லையே, எடுத்துட்டாங்களே, இத போட்டுருவாங்களே.
அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் ஆயிருப்பாங்க. நீங்க என்ன அப்படி பண்ணீங்க? நீங்க கல்யாணம் முடிச்சு.
டேய் டேய் தம்பி, நீ விளையாட வந்தியா இல்ல வந்து என்ன பண்ண?
அதாவது இல்ல இல்ல, கல்யாணம் பண்ணி நீ ஒருத்தனை மட்டும்தான் சாகடிக்கிறா டெய்லி. அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபர் ஆயிருந்தா எத்தனை பேர் செத்துருப்பான்.
சரி ஓகே, இப்ப நான் பிரஸ்ஸா சொல்றேன், நீ திரும்ப கேள்வி
தப்புச்சு குச்சும்
சரி,
கேட்டியா, நான் இப்ப பதில் சொல்லுவேன்.
அவங்க எல்லாம் எடிட்
நான் பிரச்சனை கேட்கிறேன்.
ஓகே, ரோபோ சங்கர்
போடுவாங்களாக்கா
ரோபோ சங்கர் இல்லைன்னா
அவரு இல்லனா நான் கேக்குறேன்,
சோ
அவர் இல்லைன்னா உங்க வாழ்க்கை வந்து எப்படி மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல என்னவா இருந்திருப்பீங்க?
இதை 2 டைம் அப்படி போட்டுருங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப செகண்ட் டைம் கேட்ட மாதிரி போட்டுருங்க.
நான் எப்படி சொல்லுவேன், எனக்கு அவர் இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல யாரையாவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு குப்பை கொட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
இப்போ
இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இப்ப நான் பிரியங்கா ரோபோ சங்கரா ரொம்ப ப்ரௌடா தலை நிமிர்ந்து சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் மேடம் இப்படி இருக்கீங்க?
அந்த
மேடம் ஏன் இப்படி தலை நிமிர்ந்து நிக்கிறீங்க?
ஓகே. இப்போ ஜோக்ஸ்லாம் விடுங்களேன். இவரை வந்து எப்படிப்பட்ட கணவரா இருந்திருக்காரு உங்களுக்கு 24 வருஷம் வந்து நீங்க ஏதாவது சொல்லணும், ஏதாவது கவிதையா சொல்லணும்.
அராத்து தான் நானு.
இல்ல இல்ல, ஆக்சுவலா
அதான்.
மதுரையில் இவங்க பார்த்தப்ப எல்லாம் வந்து சி இப்படி ஒருத்தனா இவனையா வந்து நம்ம லவ் பண்றோம்.
ம். ஆ. ம்.
யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும் போதுல ஐயோ நான் ஒரு சீட்ல இருப்பேன்.
பருத்தி வீரன் படம், பருத்தி வீரன் படத்துல
ஆ.
பருத்தி வீரன் கார்த்தி
கார்த்தி
ஆமா ஆமா.
பார்த்திருக்கீங்க,
சார் எப்படி இருப்பாரு
ஆ.
அதான் நானு.
ஆ.
அப்படிதான் இருந்தாரு. ஒரு கைலிய மேல தூக்கி
டவுசரு
ம்.
கட்டிக்கிட்டு டவுசர் முட்டி வரைக்கும் போட்டுக்கிட்டு,
இப்படிதான் இங்க இருக்கும் கைலி,
ம். அண்ணே போட்டுருவாங்கண்ணே.
இங்க இருக்கும் கைலி.
ஆ.
ஃப்ரண்ட் ஒரு சீட்டு, பேக்கில் ஃபுல்லா அப்படி சரக்கு வச்சுக்கிட்டு சரக்கு போட்டுக்கிட்டே தான் வருவேன்.
ம்.
முன்னாடி கால் ஒருத்தன் தலையில இருக்கும், இங்கிட்டு ஒருத்தன் கால் இன்னொருத்தன் தலையில இருக்கும்.
ம். ம்.
நம்ம சொல்ற பாட்டை தான் போடணும், கமல் பாட்டை.
ம்.
அப்படித்தான் போவோம்.
ம்.
இவங்க வந்து வண்டியில ஏறினாங்க.
ம்.
சி யார் இது மதுரை பாய்ஸ், இதுகளோட நான் எப்படி டிராவல் பண்றது? நாங்களாம் சென்னை கேர்ள்ஸ். அடேப்பா பெரிய பாம்பே மாடலு, ஹைதராபாத்து ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க ஹீரோயினி.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சி இப்படி கேவலமான ஆளுங்களா இருக்கிறாங்க மதுரையில. ஐயோ எதுக்குடா சீக்கிரம் ஒரு 3 நாள் ஈவெண்ட் எடுத்திருக்கோம் மதுரையில, அதை முடிச்சுட்டு மெட்ராஸ் போயிருவோம்.
ம். ம்.
பட் முதல் ஈவெண்ட்லயே
எப்படி காம்போ அமைஞ்சிச்சு? இவங்க உங்களுக்கு தான் பிடிக்கல, சீன் மாதிரி பாத்துருக்காங்க. எப்படி நீங்க எப்படி கரெக்ட் பண்ணீங்க?
இல்லப்பா, அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க தெரியுமா, முதல்ல பிடிக்காது ஆனா பழக பழக பிடிச்சிருந்த மாதிரி பழக பழக ஒரு குழந்தை மாதிரின்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ம். ஓ, கல்லுக்குள் ஈரம் அந்த மாதிரி இருந்திருக்கு.
எஸ்,
அப்புறம் அப்படி பருத்தி வீரன் மாதிரிதான் அப்படியே.
ஆ. அடடா அடடா, எவ்வளவு ரொமான்ஸா பாத்தாங்க. சரி, நான் என்ன பண்ண முடியும்? நீங்க முறைக்கிறீங்க.
இல்ல இல்ல, நீ வந்து என்ன பெருமைப்படுத்துறன்னு அசிங்கப்படுத்துற, உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஒருத்தரும் இப்படித்தான் சொல்லிட்டு வந்து எங்களை பண்ணுவோம் பண்ணுவோம்னு பண்றாங்க.
நீங்க இல்ல, எனக்காக ஒண்ணே ஒண்ணு கண்ணுல மட்டும் கை வச்சுன்னு வைங்களேன், கதறி அழுத ரோபோ சங்கர் மனைவி சொல்லி அழகா தம்புல போட்டுருவோம் நாங்க.
சிசி நான் எப்பயும் க்ளோஸ் அப் விளம்பரம் மாதிரிதான் இருப்பேன்.
அது யோசிக்கிறீங்களா? ஏன்னா இப்ப சும்மா நான் இதா கேக்குறேனே, ஒரு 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 யூடியூப் இன்டர்வியூ கொடுத்துருப்பீங்க, அது வந்து வேற மாதிரி ஏதாவது தம்பு ஏதாவது போட்டிருக்காங்களா? அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படி?
நடந்திருக்கு, நடந்திருக்கு, அது நிறைய நடந்திருக்கு.
நிறைய
அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அதை பத்தி நம்ம அதான் சொன்னேனே, நெகட்டிவான விஷயத்தை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும்.
ம். ம். தட்டி விட்டுருவீங்க.
Only positive. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்? சாப்பிட போறோம். அடுத்தது என்ன பண்ண போறோம்?
ம்.
ஜாலியா வெளியில போக போறோம். அடுத்தது என்ன பண்ண போறோம்?
ம்.
ஜாலியா ஃபன் பண்ண போறோம்.
ம்.
அப்படிதான் யோசிக்கணும். இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க பேசுனாங்க, இவங்க அப்படி பேசிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள நாமளே வந்து தண்டனைக்குள்ளாக்குன மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
ஸோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா இவருக்கு உடம்பு முடியாத போது இந்த கிளி பிரச்சனையில எல்லாத்துலயும் வச்சு வச்சு செஞ்சாங்க.
ம்.
அதான் நீங்க சொன்னீங்களே அக்கா, நாங்க எப்படி பண்றோம் பாருங்க அக்கா, நான் அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டாங்க.
ம். ஆ.
ஸோ நம்ம அதை தான் சொல்லணும், நெகட்டிவான விஷயங்களை வேண்டாம், பாசிட்டிவ்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு வரவு வரப்போகுது, அந்த வரவை பத்தி விஷயங்கள் அதை எப்படி welcome பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடுத்தது அவங்கள எப்படி வளரணும், எப்படி அவங்களுக்கான விஷயங்களை நம்ம பண்ணி தரணும்னு அதை பத்தி நம்ம யோசிக்கணும்.
ம். ம். ஓகே.